எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தியான சங்கடஹர சதுர்த்தியை மகா சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. அப்படி அந்த மகா சங்கடஹர சதுர்த்தி நாளன்னைக்கு யார் குறிப்பிட்டு வழிபாடு செய்யும் பொழுது அதிகப்படியான பலன்களை பெற முடியும், எப்படி வழிபாட்டை மேற்கொள்ளணும், எந்த குறிப்பிட்ட விஷயங்களை கண்டிப்பாக செய்யணும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலயமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய நான்காவது திதியான சதுர்த்தி திதியை சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. மாதத்தில் நமக்கு 2 முறை சதுர்த்தி திதியானது வரும். அப்படி அந்த விதத்தில் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய திதியை தேய்பிறை சதுர்த்தி அப்படின்னு சொல்லி அழைப்போம். அதே மாதிரி அமாவாசை முடிந்து வரக்கூடிய திதியை வளர்பிறை சதுர்த்தி அப்படின்னு சொல்லி அழைப்போம். இப்படி நமக்கு மாதத்துல 2 முறை சதுர்த்தி திதி வந்தாலுமே சங்கடங்கள் அனைத்தையுமே தீர்க்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம தேய்பிறை சதுர்த்தியான சங்கடஹர சதுர்த்தி நாளன்னைக்கு விநாயக பெருமானை வணங்கி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நமக்கு அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். அப்படி அந்த விதத்துல நமக்கு மாதா மாதம் இந்த சங்கடஹர சதுர்த்தி வந்தாலுமே ஆவணி மாதத்துல வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தியை மகா சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லி அழைப்போம். இன்னும் எளிமையா ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தியை விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லி அழைப்போம். அப்படி அந்த விதத்துல விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி வரக்கூடிய திதியை மகா சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லி அழைப்போம். இப்படி இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி நாளன்னைக்கு யாரெல்லாம் விரதமிருந்து வழிபாடு செய்யறாங்களோ அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சங்கடங்களும் தீரும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. விநாயகருக்குரிய விரதங்கள்ல முக்கியமானது எது அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த சதுர்த்தி விரதம். இப்படி இந்த சதுர்த்தி விரதத்தை புதுசா யாரெல்லாம் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களோ அவங்க இந்த குறிப்பிட்ட மகா சங்கடஹர சதுர்த்தி நாளன்னைக்கு விரதத்தை தொடங்கி தொடர்ந்து வரக்கூடிய 11 சங்கடஹர சதுர்த்திகளையும் விரதமிருந்து வழிபாடு செய்யும் பொழுது விநாயகருடைய அருளானது பரிபூர்ணமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்படி இந்த ஒரு ஆண்டு முழுவதுமே நமக்கு வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி நாளன்னைக்கு விரதம் அனுஷ்டிக்கக்கூடியவர்கள் வாழ்க்கையில என்னன்னைக்குமே சங்கடங்கள் ஏற்படுவதில்லை அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்படி இந்த சங்கடஹர சதுர்த்தியானது ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததா கருதப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சந்திர பகவானுக்கு சாப விமோச்சனம் கிடைத்தது என்னைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த சங்கடஹர சதுர்த்தி நாள். ஒரு தடவை சந்திர பகவான் கைலைக்கு சென்றிருந்த பொழுது விநாயகர் பெருமான் விளையாடிட்டு இருக்கிறத பார்த்துட்டு விநாயகர் பெருமான் குதித்து குதித்து விளையாடுவதால அவருடைய தொந்தியும் சேர்ந்து குலுங்குவதால இதை பார்த்த சந்திர பகவானுக்கு ரொம்பவுமே சிரிப்பு வந்துடும். இப்படி தன்னை பார்த்து கேலியா சிரிச்ச சந்திர பகவானுக்கு விநாயகர் ஒரு சாபம் கொடுத்துருவாரு. உடனே நீ தேஞ்சு போயிடுவ, உன்னுடைய அழகான பிரகாசமான இந்த ஒளியானது தேஞ்சிடும் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்ததுமே சந்திர பகவான் மறைஞ்சு போயிடுவாரு. இதனால உலகம் என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருள மூழ்கிடும். இப்ப தேவர்கள் எல்லாருமே விநாயகர் பெருமான் கிட்ட சரணடைவாங்க. இந்த இருளானது நீங்கி பிரகாசமானது எங்கும் பரவணும் அப்படின்னு சொல்லி விநாயகர் பெருமான் கிட்ட வேண்டி வரம் கேட்பாங்க. அதே சமயத்துல சந்திர பகவான் தான் செய்தது தவறு அப்படிங்கிறத உணர்ந்து விநாயகர் பெருமானை நோக்கி தவம் புரிய ஆரம்பிப்பாரு. இப்படி சந்திர பகவானுடைய தவத்தின் வலிமையை பார்த்த விநாயகர் பெருமான் மனமிறங்கி அவருக்கு சாப விமோசனம் தருவாரு. அதோட மட்டும் இல்லாம சந்திரனை தன்னுடைய தலையிலையும் சூடிக்கொள்வாரு. அதனாலேயே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா விநாயகர் பெருமான பாலச்சந்திரன் அப்படிங்கிற பேராலையும் அருள் பாலிப்பாங்க.
இப்படி சந்திர பகவானுக்கு சாப விமோச்சனமானது எப்படி தரப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சந்திரன் வளரும் தன்மையை தருவார். அதாவது 15 நாட்கள் மெல்ல தேய்ந்து அதுக்கப்புறம் வர 15 நாட்கள் மெல்ல வளரும் கூடிய தன்மையை கொடுப்பாரு. அதனாலே தான் சந்திர பகவான் வரம் பெற்ற இந்த தேய்பிறை சதுர்த்தி நாளன்னைக்கு நம்மளுடைய சங்கடங்கள் தீரணும் அப்படின்னு சொன்னா விநாயக பெருமானை நோக்கி விரதமிருந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சங்கடங்களையும் தீர்த்தருள்வார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. சங்கடஹர அப்படின்னு சொன்னாலே துன்பத்தை நீக்குதல் அப்படிங்கிறதுக்குண்டான பொருளானது கிடைக்குது. நம்மளுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய கர்ம வினைகளுக்கு ஏற்றவாறு பலாபலன்களை அனுபவிப்போம். இப்போ ஒரு சிலருடைய வாழ்க்கையில எந்த விதமான பிரச்சனைகளுமே இல்லாம நல்ல ஒரு சுமூகமான சந்தோஷமான வாழ்க்கையானது அமையும். இதே ஒரு சிலருடைய வாழ்க்கை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா எப்பயுமே பிரச்சனைகள், எப்பயுமே ஏதாவது ஒரு போராட்டம் அப்படின்னு சொல்லி இருக்கும். இப்படி இந்த பிரச்சனைகள், போராட்டங்கள் இது எல்லாமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குறிப்பிட்ட மகா சங்கடஹர சதுர்த்தி நாளன்னைக்கு விநாயக பெருமானை நோக்கி விரதமிருந்து வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து விதமான பலன்களையும் பெற முடியும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. மொத்தத்தில் இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி நாளன்னைக்கு யாரெல்லாம் விரதமிருந்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சங்கடங்களை மட்டுமே சந்திக்கக்கூடியவர்கள், பிரச்சனைகளை மட்டுமே பார்க்கக்கூடியவர்கள், வாழ்க்கையே போராட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த அற்புத நாளன்னைக்கு விரதமிருந்து விநாயகர் பெருமானை வணங்கி வழிபாடு செய்தீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக அனைத்து விதமான சங்கடங்கள், பிரச்சனைகள், போராட்டம் எல்லாமே தீரும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது.
மேலும் இந்த மகா சங்கடஹர சதுர்த்தியானது நமக்கு இந்த வருடம் வியாழக்கிழமை நாளோடு சேர்ந்து வருது. செல்வ வளங்கள் அனைத்துமே பெருகுவதற்குண்டான அருளை பெறக்கூடிய திருநாள். அதுவும் குபேரருக்கும் குரு பகவானுக்கும் உகந்த நாள் அன்னைக்கு நமக்கு விநாயகர் பெருமானுக்குரிய வழிபாடும் இணையக்கூடிய காரணத்தால் கண்டிப்பாக நம்ம மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நமக்கு மிகுதியான பலன்களை பெற்றுத் தருவதாக நம்பப்படுது.
அப்படி அந்த விதத்தில் நம்ம வீடுகளில் விரதமிருந்து வழிபாடு செய்யும் பொழுது விநாயகருக்காக எந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை செய்தோம் அப்படின்னு சொன்னால் வீட்டில் நல்ல ஒரு செல்வ வளமானது பெருகும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அதிகாலை நேரமான பிரம்மமுகூர்த்த நேரத்தில் சீக்கிரமாக எழுந்து குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம வீட்டு பூஜை அறையில் விநாயகர் பெருமானுடைய திருவுருவ படம் வைத்திருப்பீங்க இல்லையா? அப்படி அந்த திருவுருவ படத்திற்கு நீங்கள் மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிட்டு அருகம்புல் மாலை, எருக்கம்பூ மாலை சூடி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இரண்டுல ஏதாவது ஒரு மாலை கிடைச்சது அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இரண்டுமே கிடைச்சது அப்படின்னு சொன்னால் ரொம்பவுமே சிறப்பு. இப்படி இந்த விரதத்தை தொடங்கும் பொழுது நீங்கள் காலை நேரத்தில் ஒரு அகல் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். அகல் தீபத்தில் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றலாம், நெய் ஊற்றலாம், அது உங்களுடைய விருப்பம். ஆனால் கண்டிப்பாக நம்ம ஒரு அகல் தீபம் ஏற்றி அந்த அகல் தீபத்தினுடைய ஜோதியில் விநாயகர் பெருமான் எழுந்துருள்வார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு நம்மளுடைய விரதத்தை தொடங்கணும். நாள் முழுவதுமே விநாயகருக்குரிய பாடல்கள், விநாயகர் அகவல், இப்படி உங்களுக்கு தெரிஞ்ச விநாயகருக்குரிய துதிகள் எல்லாத்தையுமே பாடி விநாயகருடைய சிந்தனையாகவே இருந்து நம்ம நாள் முழுவதுமே செய்யணும். அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம வீடுகளுக்கு பக்கத்தில் விநாயகர் ஆலயம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அங்கே போயிட்டு நம்ம நடக்கக்கூடிய மகா சங்கடஹர சதுர்த்தி பூஜையில் கலந்து கொள்வது அப்படிங்கிறது இன்னுமே சிறப்பானது. அதோட மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம சந்திர தரிசனம் செய்வது அப்படிங்கிறது நமக்கு அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். ஏன்னா சந்திர பகவான் விநாயகர் பெருமான் கிட்ட சாப விமோச்சனம் அடைந்த நாள் அப்படிங்கிற காரணத்தாலையும் சந்திர தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு சந்திர பகவானை தரிசனம் செய்தோம் அப்படின்னு சொன்னா கட்டாயமா சந்திர பகவானுடைய அருளானது பரிபூர்ணமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது.
அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம வீடுகளில் வழிபாடு செய்தாலும் சரி, இல்லை கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்தாலும் சரி,
இந்த குபேர நாளோடு சேர்ந்து வரக்கூடிய மகா சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிற காரணத்தால் கண்டிப்பாக நம்ம கருப்பு கொண்டை கடலையை வந்து முந்தின நாளே இரவு ஊற வச்சுட்டு அதை சுண்டல் போல் தாளித்து கோவிலுக்கு செல்லும் பொழுது அங்கே வருகை தரக்கூடியவர்களுக்கு பிரசாதமாக வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இந்த குபேர நாளோடு வரக்கூடிய மகா சங்கடஹர சதுர்த்தி நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் குபேர சம்பத்தானது ஏற்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த கொண்டை கடலை தானம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நீங்கள் வைத்து வழிபாடு செய்யக்கூடிய எத்தனை விதமான நெய்வேத்தியங்கள் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அதில் சுண்டல் இடம்பெறுவது அப்படிங்கிறத உறுதி செய்துக்கோங்க.
இப்படி நீங்கள் நாள் முழுவதுமே விநாயகருடைய நினைவாக இருந்து அவருக்குரிய பாடல்கள், அவருக்குரிய ஸ்லோகங்கள் எல்லாத்தையுமே சொல்லி வழிபாடு செய்வதோடு மட்டும் இல்லாமல் சாயந்தர நேரத்தில் நீங்கள் வீடுகளில் விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது அவருக்கு பிடித்த நெய்வேத்தியங்கள் எல்லாத்தையுமே செய்து வைப்பதோடு ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களையும் கட்டாயமாக செய்யணும்.
பொதுவாகவே இந்த குருவார நாள், அதாவது வியாழக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது வீடுகளில் செல்வ கடாட்சமானது நிறையணும் அப்படிங்கிறதுக்காக பெரும்பாலும் நிறைய பேர் அதில் வரக்கூடிய குபேர காலம், அதாவது மாலை 5 to 8 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குபேர காலத்தில் லக்ஷ்மி குபேர பூஜையை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்வோம். கடன் தீரணும், செல்வம் சேரணும், தொழில் சிறக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், இல்லை வீட்டில் ஏற்படக்கூடிய பணத்தட்டுப்பாடுகள் அனைத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி காணணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் கண்டிப்பாக இந்த வியாழக்கிழமை நாளில் மேற்கொள்ளக்கூடிய குபேர வழிபாடு நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும். அதுலேயும் நமக்கு முழுமுதற் கடவுளாம் பிள்ளையாருக்கு உகந்த மகா சங்கடஹர சதுர்த்தியும் நமக்கு இந்த வருடம் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு அப்படிங்கிற காரணத்தால் கண்டிப்பாக இந்த ஒரு அதிர்ஷ்டமான வழிபாடு அப்படிங்கிறது, இந்த அதிர்ஷ்ட சேர்க்கையில் வரக்கூடிய வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு பன்மடங்கு பலன்களை பெற்றுத்தருவதாக நம்பப்படுது. இப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே கேட்கும் பொழுது இது நாள் வரைக்குமே நீங்கள் குபேர காலத்தில் குபேர வழிபாடு இந்த வியாழக்கிழமை நாட்களில் மேற்கொண்டதே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இந்த அற்புத சேர்க்கை திருநாளின் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்களை நீங்கள் சரிவர கடைபிடித்தாலே போதும். மங்களத்தின் அடையாளமாக கருதப்படக்கூடிய மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, கண்டிப்பாக அதை நம்ம இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது வாங்குவது அப்படிங்கிறத செய்யணும். வாங்குவதோடு மட்டும் இல்லாமல் அதை வைத்து ஒரு சில விஷயங்களையும் கடைபிடிக்கணும்.
விநாயகருடைய திருவுருவ படம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த விநாயகருடைய திருவுருவ படத்தை வைத்து கூடுதலாக நம்ம மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு நம்ம குங்குமத்தால் பொட்டிட்டு அருகம்புல் சாத்தி வழிபாடு செய்யணும். அதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் வீடுகளில் பொதுவாக இந்த அர்ச்சனைகளுக்காக பயன்படுத்தக்கூடிய நாணயங்கள் வைத்திருப்பீங்க இல்லையா, 1 ரூபாய் நாணயம், 5 ரூபாய் நாணயம், இது எல்லாமே இருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த நாணயங்களை வைத்து நம்ம விநாயகர் பெருமானை அர்ச்சித்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது.
வீடுகளில் செல்வ கடாட்சம் தலை தோங்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் முக்கியமான வழிபாடுகளில் ஒன்றாக சொல்லப்படக்கூடியது தான் இந்த நாணய அர்ச்சனை வழிபாடு. அதனால் நாணய அர்ச்சனை மேற்கொள்ளும் பொழுது விநாயகருக்குரிய போற்றிகள் அனைத்தையுமே சொல்லி அர்ச்சிப்பது அப்படிங்கிறது நமக்கு வீடுகளில் செல்வம் கொழிப்பதற்குண்டான அருளை பெற்றுத்தரும்.
இப்போ நம்மளால் போற்றிகள் சொல்லி வழிபாடு செய்ய முடியல அப்படின்னு சொன்னால் கூட நம்ம சாதாரணமாக ஓம் செல்வ கணபதியே போற்றி அப்படின்னு சொல்லி 108 முறை சொல்லி அர்ச்சிக்கணும். பொதுவாகவே நாணயங்களை கொண்டு அர்ச்சனை செய்யும் பொழுது அந்த நாணயங்களிலிருந்து வரக்கூடிய மங்கள ஓசையானது வீடுகளுக்கு தெய்வங்களை வரவழைப்பதற்குண்டான ஒரு அற்புதமான ஓசை அப்படின்னே சொல்லலாம்.
அப்படி அந்த விதத்தில் இந்த புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய மகா சங்கடஹர சதுர்த்தி நாளன்னைக்கு உங்கள் வீடுகளில் கட்டாயமாக இந்த நாணயங்களை கொண்டு அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறதையும் செய்யணும். இப்படி இந்த அர்ச்சனையானது எப்போ செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சாயந்தர நேரத்தில் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு. எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம நாள் முழுவதுமே விரதம் இருந்து விநாயகர் பெருமானுடைய நினைவாக இருந்து அவருக்குரிய பாடல்கள் எல்லாத்தையுமே பாடுவதோடு மட்டும் இல்லாமல் சாயந்தர நேரத்தில் நம்மளுடைய விரதத்தை முடிக்கும் பொழுது அவருக்காக நம்ம இந்த மாதிரி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக விநாயகர் பெருமான் மனமகிழ்ந்து நம்ம வீடுகளுக்கு கண்டிப்பாக வாசம் செய்வார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்படி உங்களுடைய பூஜைகள் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்கள் விரதத்தை நிறைவு செய்யக்கூடிய விதத்தில் நீங்கள் படைத்த நைவேத்தியங்களை சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை பூர்த்தி செஞ்சுக்கலாம். அதே மாதிரி நான் முன்னாடி குறிப்பிட்ட பச்சை பயிறு தானம் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக செய்யுங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா மகா சங்கடஹர சதுர்த்தியினுடைய சிறப்புகளை பற்றியும் இந்த குறிப்பிட்ட மகா சங்கடஹர சதுர்த்தி நாளன்னைக்கு யாரெல்லாம் வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து விதமான பலன்களையும் பெற முடியும் அப்படிங்கிறதுக்கு உண்டான விளக்கங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் எந்த ஒரு குறிப்பிட்ட தானியத்தை நம்ம தானம் செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே முறையாக கடைபிடித்து விநாயகர் பெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெற்று நல்ல ஒரு சங்கடங்கள் இல்லாத வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.